பானை உடைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவங்க வெற்றி பெற நம்ம அனைவரும் வாழ்த்து தெரிவிப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.
ஆபரேட்டர் ரெடியா? ஆபரேட்டர் ரெடியா? ஆபரேட்டர் சிவகுமார், கொஞ்சம் கயிறை விட்டு தள்ளி வந்துருங்க எல்லாரும். ரெடி. இங்க பாரு தம்பிங்களா, ஒரு நிமிஷம் நித்தா. அங்க என்ன பண்றானுங்க 3 பேரா? தம்பி வெளியே போங்க, அங்க போய் ஆடியன்ஸ் கிளியர் பண்ணுங்க, போங்க அங்க போங்க. அவங்க எல்லாம் காதுல வந்து சொல்லிட்டு போறாங்க, செயின் வாங்கினா ஆளுக்கு பாத்தீன்னு. இதெல்லாம் சொல்லக்கூடாது, அங்க போய் நில்லுங்க. பின்னாடி போ, பின்னாடி போடா. நீ கோட்டை விட்டு வெளியே போயிட போலுங்க. டேய், கோட்டை விட்டு வெளியே போனாலும் அவுட்டுடா. ஏய், கோட்டை விட்டு வெளியே போனாலும் அவுட்டு. பின்னாடி பின்னாடி நில்லு, பின்னாடி பாட்டு வைப்பா, பாட்டு கொஞ்சம் சவுண்ட் வைங்க. பின்னாடி பின்னாடி போ, அதுதான். ஏய் லெஃப்ட்ல ரைட்ல அவன் சும்மா போறான். டேய் ஏய் மண்டடா மண்டா, ஏய் மண்டா, ஏய் மண்ட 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 பத்திரம், மண்ட பத்திரம். இந்த பக்கம் கொண்ட, டேய் கொண்டடா, டேய் டேய் பாத்துடா பாத்துடா, பின்னாடி பாடுறா பின்னாடி பாடுறா, உன் தலைக்கு பின்னாடி தானே இருக்குது. அப்படிதான்டா அப்படிதான்டா. தொட்டடா, கரெக்டா நின்னுடா. டேய் கரெக்டா நின்னுடா, நீ கரெக்டா நின்னுடா. அப்படிதான் அப்படிதான். கரெக்டா நிக்கிறாப்பா, கரெக்டா பொசிஷன் நிக்கிறான். பாட்டு வைக்காதப்பா, கரெக்டா பொசிஷன்ல நிக்கிறான், கரெக்டா பொசிஷன்ல நிக்கிறான், பொசிஷன்ல நிக்கிறான்ப்பா, கரெக்டா நிக்கிறான்ப்பா. ஆனா என்ன செடியா நிக்காம ஆடுனுக்கிறான்? என்ன சாப்பிட்டான் அவன்? டேய் தம்பி நேரா நின்னுடா, அப்பதான் என்ன டான்ஸ் போட்டி வந்துக்கிறான். சரி சரி, இன்னும் 2 ஸ்டெப் போடா தம்பி. அப்படிதான். போடு, அப்படிதான். 1 டைம் முடிய போகுது. அப்படிதான் அப்படிதான். 2 போடு போடு, போட்டுரு, பக்கத்துல போடு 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 போடு, போடுறா. 3. என்னப்பா 2 சவரன் செயினும் யாரும் எடுக்க மாட்டாங்க? கம்பெனிக்கே தான்மா எல்லாம். 916 இல்லையா ஜெயக்குமார்? உன் கல்யாணத்துக்கு போட்டுருவாங்கப்பா 916. நீ காமிக்கிற சென்சார் அந்த மாதிரி.
Paired.
Right, அடுத்து அடுத்து அடுத்து. பாடுறா, அடிய பாடுறாங்க, ஒவ்வொரு அடியும் டிமிரி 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 இருப்பான். ஓ போடுறா போடுறா தம்பி. புடி புடி, விட்டுரு விட்டுரு, அடி. ஓடு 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 ஓடு, போடு. சுத்து சுத்து சுத்துறா, அப்படி சுத்துறா எல்லாரையும். ஒரு ரவுண்ட் அப்படி 2 ரவுண்ட் சுத்து. 1 2 தம்பி மேல தூக்கு, ரொம்ப மேல தூக்கு, ரொம்ப மேல தூக்கு, பாட்டை கம்மி பண்ணுப்பா, ரொம்ப மேல தூக்கு, பாட்டை கம்மி பண்ணுப்பா.
கொண்ட வச்சு பாட்டு கம்மி பண்ணு. பா, கொம்ப மேல தூக்குப்பா. நீ கீழே தடவை கூடாது. கொம்பு மேல தூக்கு, கொம்ப மேல தூக்கு. சுத்து சுத்து சுத்தி அடி, சுத்தி அடி. ஒண்ணு சுத்தி அடி. பின்னாடி ஏறா, பின்னாடி ஏறா, பின்னாடி ஏறா, பின்னாடி ஏறா. ரெண்டு. அப்படியே முட்டி போட்டுறா, முட்டி போட்டுறா, முட்டி போட்டுறா. மூணு.